To Madras Veettu Samayal. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது சோம்பு செடி தான். சோம்பு செடியோட பூக்கள் இது. ஸோ இது வந்து நல்லா காயாக ஆரம்பிச்சிட்டு பாருங்களேன். இதில் எப்போதுமே வண்டுக்களும் தேனீக்களும் அதுக்கப்புறமா சின்ன சின்ன ஈக்கள், சின்ன தேனீக்கள், விதவிதமான இதுவெல்லாம் வருவாங்க. இதோட வாசனைக்கு ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் பூக்கள் இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து இவங்க காயாக வருவாங்க. இது இந்த மாதிரி இருக்கும்போதே கொஞ்சம் சின்னதாக இருக்கும்போதே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும். இது குளிர் பிரதேசங்களில் தான் அதிகமாக விளைவிக்கிறது. பட் ஆனால் நம்ம சென்னையில் கூட பாருங்கள், இந்த அடிக்கிற வெயில சூப்பராக வளர்ந்து வந்துட்டுருக்காங்க. இந்த கீரைகளை வந்து நம்ம வடை செய்யும்போது பயன்படுத்தலாம். அப்படி ஒரு டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். தோசையில், சப்பாத்தியில் அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு நறுமணம் இருக்கும். ஸோ இதை வந்து யூஸ் பண்ணவங்களுக்கு தான் தெரியும் இது எந்த அளவு நறுமணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளோட சோம்பு செடி எவ்வளோ தலையை ஆட்டி ஆட்டி அழகாக இருக்காங்க பாருங்களேன். ஸோ இது விதைகள்லாம் நல்லா காய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி காய ஆரம்பித்த பிறகு நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே ஆர்கானிக்காக ஹெல்த்தியாக வளர்ந்தது, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், பஞ்சு பஞ்சாக இருக்குது. ஸோ இதுதான் இந்த அளவு காயணும். காஞ்ச பிறகு தான் எடுத்து ஸ்டோர் பண்ணணும். இந்த வீடியோ ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டுன்னு கூட சொல்லலாம். இது சோம்பு செடி தான். இதோட இலைகள் இப்படி தான் இருக்கும். அதோட பூக்கள் பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும். அது பாருங்கள், இதோட காய்கள் இந்த மாதிரி இருக்குது. காஞ்ச பிறகு இந்த கலரில் தான் இருக்குது. ஆனால் நம்ம கடையில் வாங்கினது பார்த்திங்கன்னா க்ரீனிஷாக இருக்குது. எனக்கு இதை பார்த்தோன்னே ஒரே ஷாக் ஆகிடுச்சு. இந்தளவாக அதில் வந்து இப்போ இதுக்கு சேர்க்குறாங்க, சாயம் கலக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கலப்படம் இந்த சாயம் இதெல்லாம் பண்ணுறாங்க தான். ஆனால் இருந்தாலும் இந்த அளவு கலக்கிறாங்களா, எப்படி அந்த கலர் வருது அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டு. இப்போ இதை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. இதை இப்போ கீழே எடுத்துகிட்டு போவோம். எடுத்துகிட்டு போய் கடையில் வாங்குறதும் இதையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கலாம். நல்ல மணமாக சூப்பராக இருக்குது. ஆனால் கடையில் வாங்குறது ஒரு மாதிரி க்ரீனாக இன்னும் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்க மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக இதுவுமே அந்த விதையிலேருந்து போட்டு முளைச்சது தான். எப்படி ப்ராசஸ் பண்ணுறாங்க என்ன ஏதுன்னு தெரியல.
இது கடையில் வாங்கிட்டு வந்த சோம்பு. இதை இப்போ ஊற வச்சு பார்க்கலாம் எந்த அளவு சாயம் போட்டிருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. பாருங்கள், ஊற வச்சதுக்கப்புறம் அதில் உள்ள சாயம் எல்லாமே வெளியில் வந்துட்டு, ஸோ வந்து ஒரிஜினல் பார்த்தீங்கன்னா பிளாக்காக இருக்குது. இதுதான் ஒரிஜினல். இது கடையில் வாங்கிட்டது எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்களேன். இது பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. நான் ரொம்ப வருஷமாக மாடி தோட்டம் வச்சுருக்கேன், ஆனால் இந்த மாதிரி யோசிக்கவே இல்லை. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நீங்கள் வந்து சோம்பு பயன்படுத்துகிறீங்கன்னா தயவு செய்து வாஷ் பண்ணிவிட்டு பயன்படுத்துங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்துங்க. ஃபஸ்ட் ஷேர் பண்ணுங்கள். பாய்.